வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னா, BiggBoss வீட்டுக்குள்ளே வந்த ஆண்கள் பெண்களுக்கு ஒரு கொஷின் வந்து கேட்குறாங்க, எந்த சைடு உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த BiggBoss show வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு தரப்பாக வந்து பிரிக்க போகிறாங்க. ஒன்று வந்து ஆண்கள், இன்னொரு வந்து பெண்கள் அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரையுமே வந்து செப்பரேட்டாக ரெண்டு வீடாக வந்து வைக்க போகிறாங்க. Which means ஒரு வீட்டுக்குள்ளேயே வந்து ஆண்கள் விசஸ் பெண்கள் அப்படின்ற மாதிரி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி புது கான்செப்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி ஆண்களும் பெண்களும் வந்து எந்த சைடு வேணும் அப்படின்றத சூஸ் பண்ணணும். பட் இந்த பர்டிகுலர் கன்ஃபியூஷன்ஸில் ஃபஸ்ட்டு வந்து 6 பேர்கிட்ட கொஷின் கேட்ட உடனே 6 பேருமே, which means 3 ஆண்கள் 3 பெண்கள், அவங்களால சூஸ் பண்ண முடியல. அதாவது ரெண்டு பேருமே வந்து ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரே சைடை வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஸோ that single bed இருக்கிற பெட்ரூம் சைடே வந்து ரெண்டு பேருக்குமே வேணும், அதுதான் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே வந்து விட்டு கொடுக்காம எங்களுக்கு அதே தான் வேணும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே BiggBoss வந்து டென்ஷன் ஆகி, நீங்கள் சூஸ் பண்ண முடியல உங்களால், அதனால் நீங்கள் வெளியே போய் கார்டன் ஏரியாவில் உட்காருங்க, வீட்டுக்குள்ளே வராதிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாஃப்ரி அண்ட் then Sunita வந்து உள்ளே போகிறாங்க. அவங்கள கூப்பிட்டு வந்து கேட்குறாங்க. அண்ட் then ஜாஃப்ரி கிட்டையும் அதே கொஷின் தான் வந்து கேட்குறாங்க, எந்த சைடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சுனிதா அண்ட் ஜாஃப்ரியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடு வந்து நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஜாஃப்ரி சொல்கிறாரு. ரைட் சைடு வந்து சுனிதா வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க டிசைட் பண்ணுறாங்க. ஏன்னா வெளியே இருக்கிறவங்களால இன்னும் டிசைட் பண்ண முடியல, அதனால் நீங்கள் டிசைட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த அத்தாரிட்டி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி BiggBoss சொல்கிறாரு. ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வெளியே வந்து உள்ளே வர்றப்ப எனக்கு லெஃப்ட் சைடு வேணும் அப்படின்ற மாதிரி ஜாஃப்ரி சொன்ன உடனே சுனிதாவுக்கு வந்து இல்லை எனக்கு அதுதான் வேணும் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. ஸோ that BiggBoss வந்து எல்லாரையும் வந்து உள்ளே கூப்பிடுறாங்க. சரி, இது ஃபஸ்ட் நாள் அப்படின்றனால இன்னொரு சான்ஸ் தரேன். ஸோ 4 4 பேர் முடிவு பண்ணுங்கள் எந்த சைடு உங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் வந்து முடிவெடுக்கிறாங்க. அப்பயும் வந்து ரெண்டு பேரும் வந்து இந்த சைடு தான் வந்து வேணும், லைக் மேக்கப் ரூம்லாம் இருக்குது, அயன் பாக்ஸ் எல்லாம் வந்து பக்கத்துலேயே இருக்குது, ஸோ that எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் லேடிஸ்க்கு வந்து ரெடி ஆகிறதுக்கு அப்படின்ற மாதிரி சுனிதா சொல்கிறாங்க. பட் இவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க சைடு இருக்கிற நியாயத்தை வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி லைக் தீபக் அண்ட் 4 பேருமே வந்து பேசுகிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சரி இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த சைடு இருக்கிற, அதாவது சிங்கிள் பெட் இருக்கிற பெட்ரூம் சைடு தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா okay, you can go with that. But எங்களுக்கு வந்து அதுக்கு ஒரு லைக் ஒரு விஷயம் வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிபந்தனை விதிக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு அந்த சைடு வேணும்னா நாங்கள் விட்டு கொடுக்குறோம், அப்படி விட்டு கொடுத்தோம் அப்படின்னா நீங்கள் நாங்கள் சொல்கிற ஒரு வாரத்தில் ஆண்களை நீங்கள் சூஸே பண்ணக்கூடாது, which means நாமினேட்டே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு நிபந்தனையை வந்து விதிக்கிறாங்க. அதுக்கு வந்து பெண்கள் சைடு வந்து எல்லாருமே வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. டிஸ்கஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்கள் சைடு வந்து ஓகே, நம்ம வர பெண்கள் கிட்ட இந்த பர்டிகுலர் நிபந்தனையை அவங்கள ஓகே சொல்ல வைக்கணும், ஸோ that அவங்க ஓகே அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி தீபக்கும் வந்து நாங்கள் எங்கள் சைடு வந்து எல்லார்கிட்டையும் வந்து இந்த பர்டிகுலர் நிபந்தனையை சொல்லி அவங்கக்கிட்ட ஓகே வாங்கிக்கிறோம், நீங்களும் வந்து அதை மேக் ஷூர் பண்ணிக்கோங்க அப்படின்றத ரெண்டு சைடும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ that இந்த மாதிரி ரெண்டு பேரும் டிசைட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்கள் சைட்லேருந்து அவங்க பதிலை வந்து சொல்கிறாங்க.
ஓகேன்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் வந்து தனித்தனியாக நில்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து ஆண்கள் சைடு இருக்கிறது வந்து ஆண்களுக்கும், பெண்கள் சைடில் இருக்கிறது பெண்களுக்கு அப்படின்ற மாதிரியும் வந்து பிரிச்சுட்டாங்க. ஸோ that கடைசியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் கன்ஃபியூஷன் வந்து கண்டஸ்டன்ஸ் இருந்து போய் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கிடைச்சது. பட் ஒரு ஒப்பந்தத்தோட அப்படின்னே சொல்லலாம். ஸோ that இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் பிக் பாஸில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த மாதிரியான அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.